அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சூப்பரான எல்லாருக்கும் பிடிச்ச tiffin and side dish combo தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பஞ்சு போல் நல்ல சாஃப்டான இடியாப்பம், அதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து ரொம்பவே சுவையான ஒயிட் குருமா, இது ரெண்டுமே எப்படி செய்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே நான் நிறைய டிப்ஸோட சொல்லியிருக்கேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இடியாப்பத்துக்கு மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி நாலு டம்ளர் அரிசி மாவு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலியில் ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி நான் வந்து பண்ணுறேன். அதனால் நான் வந்து இன்றைக்கி நாலு டம்ளர் போட்டு பண்ணுறேன். நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஏற்றவாறு அரிசி மாவு எடுத்துக்கலாம். இந்த அரிசி மாவு வந்து நாங்கள் வீட்டிலே வந்து அரைச்ச அரிசி மாவு. நீங்கள் கடையில் வாங்கின அரிசி மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இடியாப்ப மாவு நீங்கள் வெளியே வாங்கி அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம், உங்களோட ஆப்ஷனல் தான். இப்போ வந்து நம்ம நாலு டம்ளர் நம்ம உள்ளே ஆட் பண்ணியாச்சு. இப்போ எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதையும் வந்து சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு உப்பு வந்து எல்லாத்தோட நல்லா சேர்கிற மாதிரி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெந்நீர் ஆட் பண்ணி ஆட் பண்ணி நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். அது வந்து இடியாப்பத்துக்கு இன்னும் நல்லா சாஃப்ட்னஸை கொடுக்கும். அதனால் நல்ல வெது வெதுப்பான வெந்நீரை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள், சைடில் வந்து நம்ம ஆட் பண்ண ஆட் பண்ண அப்படியே வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இடியாப்ப மாவு வந்து நல்லா சாஃப்டாக வரும். மொத்தமாக மாவு வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு நான் வந்து காட்டுறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு டம்ளர் கிட்ட வெந்நீர் வந்து சரியாக இருந்தது இதை வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு. நீங்கள் வந்து எடுத்துக்கிற அரிசி மாவை பொறுத்து நீங்கள் பார்த்துட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி நல்ல இந்த மாதிரி ஒரு சின்ன குழிக்கரண்டி, ஒரு குழிக்கரண்டி ஃபுல்லாக நான் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இதோட மெயின் டிப்ஸே இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் தான். தேங்காய் எண்ணெய் விட்டு மிக்ஸ் பண்ணும்போது அதோட வாசனை இதுவுமே சூப்பராக இருக்கும். இதோட சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லேசாக ஒரு தடவை தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க, போதும். மாவை வந்து இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து ஒரு அரை மணி நேரம் இந்த மாவு வந்து நல்லா ஊறட்டும். ஊற ஊற இடியாப்பம் வந்து நல்லா சாஃப்டாக வரும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். மாவு வந்து நல்லா ஊறுறதுக்குள்ளே நம்ம அதுக்கு சூப்பரான சைட் டிஷ் ஒயிட் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி நல்ல ஒரு அகலமான கடாயில் வந்து ஆல்ரெடி நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ அதோட கூடவே வந்து நான் ரெண்டு ஸ்பூன் வந்து நெய்யும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த நெய் வந்து ஃபஸ்ட்டு நல்லா உருகட்டும். இப்போ நெய் வந்து நல்லா உருகிடுத்து. இப்போ இதில் வந்து நம்ம இந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இந்த ஸ்பைசஸ் பேக்கெட் வந்து ஒன்று நான் வாங்கியிருக்கேன். அதில் உள்ள எல்லாத்தையுமே நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஸ்பைசஸ் பேக்கெட், அதில் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, பிரிஞ்சி இலை, ஸ்டார் அனைஸ், அதே மாதிரி கசகசா, இது எல்லாமே இருந்தது. இது எல்லாத்தையுமே நான் வந்து உள்ளே சேர்த்துட்டேன். இது எல்லாமே வந்து இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு ரெடியாக எடுத்து இந்த டைமில் வந்து கொஞ்சமாக நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதை வந்து நான் உள்ளே சேர்த்துக்கிறேன்.
இப்போ அதோட சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகணும். ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே வதக்கிக்கலாம் அந்த எண்ணெயிலே. இப்போ இதோட பச்சை வாசனை நல்லா போனோடனே நம்ம வந்து வெங்காயம் ஆட் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி நீள நீளமாக மெல்லிசாக கட் பண்ணி அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணியாச்சு. வெங்காயம் சேர்த்தனால இன்னும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வேகட்டும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்து இப்போ இதில் நான் வந்து காய்கறிகள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி என்னென்ன காய்கறிலாம் எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். ஒரு ரெண்டு கேரட்டை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சாறு பீன்ஸ் அதையும் வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். பெரிய சைஸ் உருளைக்கிழங்க நல்லா தோலெல்லாம் எடுத்துகிட்டு அதையும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி அதை வச்சுருக்கேன். இதெல்லாம் நான் எடுத்து வச்ச காய்கறிகள். இப்போ இது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக உங்ககிட்ட என்ன காய் இருந்தாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர் இருந்ததுன்னா நீங்கள் அதை சேர்த்துக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த காய்கறி எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட இருக்கிற காய் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணி இந்த குருமா பண்ணலாம். எப்படி இருந்தாலும் நல்லாயிருக்கும். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எவ்வளோ உப்பு தேவையோ அதையும் வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த காய்கறிகள் எல்லாமே நல்லா வேகணும். அப்படியே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த காய்கறி நல்லா வேகிறதுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இந்த காய்கறி வந்து லைட்டாக இந்த மாதிரி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த காய்கறி வந்து ஃபஸ்ட்டு நல்லா வேகணும். இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம், நல்லா ரெடி ஆகட்டும். காய்கறிகள் எல்லாமே நல்லா வேகிறதுக்குள்ளே இப்போ அதில் சேர்க்கறதுக்கு ஒரு சூப்பரான நம்ம மசாலா பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிடலாம். தேங்காய் பேஸ்ட். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ஒரு கப் தேங்காய் அதை வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். இதோட கூடவே வந்து கொஞ்சமாக பொட்டுக்கடலை. காரத்துக்கு வந்து நான் இன்றைக்கி ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு வந்து ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், கொஞ்சமாக வந்து நம்ம இதில் முந்திரி பருப்பு அதையும் வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தேவையான அளவு தண்ணி விட்டு பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. காய்கறிகள் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க வேண்டாம். ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் கொதிச்சோடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்செடுத்து அவ்வளோதான் பாருங்கள். நம்மளோட சூப்பரான ஒயிட் குருமா அருமையாக ரெடி ஆகிடுத்து. டெக்ஸ்டர்லாம் பாருங்கள், நல்ல க்ரீமியான டெக்ஸ்டர் சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட சைட் டிஷ் வந்து ரெடி ஆகிடுது. அதுக்குள்ளே மாவும் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறிடுது. இங்கே பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இடியாப்பம் பண்ணுறதுக்கு தட்டு ஸ்டாண்டில் இந்த மாதிரி இடியாப்ப பிளேட்ஸ் எல்லாம் வச்சு தான் நான் வந்து இன்றைக்கி இடியாப்பம் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து இட்லி பிளேட்டில் கூட விட்டு பண்ணிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். இப்போ எல்லா பிளேட்லேயும் வந்து நல்ல எண்ணெயை தடவிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம மாவு சேர்த்து பிழிய போகிறனால இந்த மாதிரி லைட்டாக வந்து எல்லா பிளேட்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு ஆயில் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. லேசாக ஒரு ட்ராப் மட்டும் போட்டு அப்ளை பண்ணால் போதும். அப்படி பண்ணுறது மூலமாக ரெடியானோன்னு இடியாப்பத்தை வந்து நம்மளால் ரொம்ப ஈஸியாகவே எடுத்துட முடியும் பிளேட்லேருந்து. இதே மாதிரி இந்த ஆறு பிளேட்டுக்குமே ஃபஸ்ட்டு ஆயில் அப்ளை பண்ணி நம்ம ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ பிழியறதுக்கு பாருங்கள், நான் வந்து பிழியறதுல கீழே வந்து அந்த இடியாப்ப அச்சை போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஊறின மாவுலேருந்து இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம அப்படியே உள்ளே போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து அப்படியே மேலே வச்சு நம்ம அப்படியே பிழிய வேண்டிதான் எல்லா பிளேட்ஸ்லேயுமே. இப்போ இந்த பிளேட்டில் வந்து நம்ம அப்படியே மெதுவாக பிழிய ஆரம்பிக்கலாம். பாருங்கள், நான் கொஞ்சம் கூட ப்ரெஷரே கொடுக்கல. லேசாக நான் ப்ரெஸ் பண்ணாலே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு, எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள், நல்ல லேயராக. இதே மாதிரி நான் இன்னொரு பிளேட்லேயும் பண்ணி காட்டுறேன். நம்ம ஆறு பிளேட்ஸில் இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அருமையாக வருது. இடியாப்பமும் நல்லா சாஃப்டாக வரும். ஆறு பிளேட்லேயுமே நம்ம வந்து பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி இடியாப்பம் ஸ்டாண்டில் ஆறு பிளேட்ஸையுமே இந்த மாதிரி நான் செட் பண்ணிட்டேன். பாருங்கள், ஆல்ரெடி நான் வந்து வரிசையாக அப்படி செட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த இன்னொரு பிளேட்டையும் வந்து நம்ம லாஸ்ட்டாக மேலே வச்சிடலாம். ஒரே டைம்லேயே வந்து நமக்கு ஆறு இடியாப்பமும் நல்லா ரெடி ஆகிடும். இடியாப்பத்தை வேக வைக்கிறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இட்லி பாத்திரம் எடுத்திருக்கேன். இட்லி பாத்திரத்தில் அடியில் வந்து தண்ணி விட்டு தண்ணி வந்து நல்லா கொதி வருது. இந்த மாதிரி தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இடியாப்பத்தை ரெடி பண்ண வைக்கிறது மூலம், அந்த ஸ்டாண்டை வைக்கிறது மூலமாக இடியாப்பம் வந்து நல்லா சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துல இடியாப்பம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த பிளேட்டை வந்து இப்போ உள்ளே வச்சாச்சு. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் தான். த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம் எப்படி ரெடி ஆயிருக்குன்னு. இப்போ கரெக்டாக வந்து ரெண்டு நிமிஷம் இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், இடியாப்பம் எல்லாமே பார்த்தாலே தெரியுது பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக ரெடி ஆயிருக்கு. ஜஸ்ட் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போதும், அருமையாக ரெடி ஆகிடும். இப்போ வந்து நான் இந்த ஸ்டாண்ட் எடுத்து வெளியே வச்சுட்டு எல்லா பிளேட்ஸையும் எடுத்து வெளியே வச்சிடுறேன். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம இடியாப்பத்தை எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. பாருங்கள், ஸ்டாண்டுலேருந்து நம்ம எல்லா பிளேட்ஸையுமே எடுத்து வந்து வெளியே வச்சுட்டோம். இப்போ வந்து எல்லாமே கொஞ்சம் ஆறிடுத்து அப்படியே மெதுவாக எடுத்து பார்க்கலாம் பாருங்கள். மெதுவாக எல்லா சைட்லேருந்து அப்படியே மெதுவாக எடுத்துக்கோங்க. ஆஹா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் இடியாப்பம். நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. அடுத்த தட்டும் இதையும் வந்து நான் எடுத்து காட்டுறேன்.
இதே மாதிரி பக்குவத்தில் மாவை பண்ணி இதே அளவுக்கு நீங்கள் வேக வச்சு எடுத்தால் போதும். பிழியும் போது நிஜமாகவே எனக்கு கொஞ்சம் கூட கஷ்டம் தெரியல, அவ்வளோ ஈஸியாக நான் வந்து பிழிஞ்சு எடுத்துட்டேன். இடியாப்பமும் அருமையாக வந்திருக்கு. இதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண வெள்ளை குருமாவை வச்சு சாப்பிட்டா ஆஹா சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லா இடியாப்பமும் சூப்பர் சூப்பராக வருது. இதே மாதிரி நம்ம ரெடி பண்ண மாவு எல்லாத்துக்கும் நீங்கள் இடியாப்பம் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சாஃப்டான பஞ்சு போல் இடியாப்பம், அதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து டேஸ்டியான ஒயிட் குருமா. கண்டிப்பாக இந்த காம்போவை எல்லோரும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.